நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழ போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை, பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு, அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் மூணாம் தேதியில இருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையில இருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு நல்ல முன்னேற்றமான வருடம்.
ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள், விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள், உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள் கிட்ட வந்து கண்ணில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனா விஷ காய்ச்சல், ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மீனராசிக்கான இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ராசியில் ராகு இருக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பண வரவையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்காருங்க. சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். மீனராசிக்கு ஏழரை சனி நடக்குதுங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா முதல் சுற்றில் இருக்கக்கூடிய ஆஹ் மாணவர்கள், படிக்கக்கூடிய வயதினர்களுக்கு முதல் சுற்று இருக்கும். அவங்க கொஞ்சம் படிப்புல கவனமா இருந்துக்கிறது. இரண்டாவது சுற்றுல இருக்கக்கூடியவங்களுக்கு ஆஹ் அதாவது நாற்பது வயதுக்கு முப்பத்தஞ்சு வயது நாற்பது வயதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம் இந்த வருடமா உங்களுக்கு இருக்க போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் உங்க குடும்பத்துல நடக்குங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பு. உறவுகள் வந்து ஒரு மனஸ்தாபத்தால பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா அவங்க திரும்ப சேரக்கூடிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு கட்டாயம் மீனராசிக்காரங்க ஒரு வீடு மாற்றம் பண்ணீங்க அப்படின்னா நன்மை பயக்குங்க. நாங்க சொந்த வீட்டுல இருக்கோங்க, ஆசைப்பட்டு கட்டின வீடு, இதை போய் மாத்த சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சிருக்கிற இடத்த ஒரு மாற்றம் பண்ணுங்க, ஒரு ரீஅரேஞ்ச் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு சக்சஸ கொடுக்குங்க. அடுத்து பண வரவு எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு பண வரவு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய பண வரவா இருக்குங்க. நீங்க உறவினர்கள், சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு பண வரவு, தந்தை வழி சொத்தின் மூலியமாக பண வரவு, அரசாங்கத்தின் மூலியமாக பண வரவு, அரசாங்கத்துல இருந்து உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அவங்க மூலியமாக பண வரவு, தந்தையோட சொத்துக்கள் மூலியமாக பண வரவு, இந்த மாதிரி பண வரவும் தொழில் மூலியமாகவும் பண வரவும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அடுத்து குடும்பம் எங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். குறிப்பாக ஏழாம் அதிபதி ஒண்ணுல இருக்கிறனால உங்க மனைவியின் மூலியமாக உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும், வாழ்க்கை துணை வழியாக அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க போகுதுங்க. ஆனா அப்பப்ப ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதை மட்டும் விலக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணை வழியாக உங்களுக்கு அற்புதமான பணம் சேரக்கூடிய அமைப்புங்க. குடும்பத்துக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஒரு பிரச்சனைனாவே இதுதான், எங்களுக்காக குடும்பத்துக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. குடும்பத்துக்காகவும் ஆஹ் நீங்க டைம் ஒதுக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த ஏழரை சனி காலங்கள தொழிலுக்காக நம்ம நிறைய உழைப்போம், தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். அதுக்காக அதிகம் உழைக்க உழைக்க நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஒதுக்கக்கூடிய நேரம் குறைஞ்சிரும். அப்ப இதை நம்ம வந்து கட்டாயம் மீனராசிக்காரங்க பேலன்ஸ் பண்ணியே தீரணுங்க. திருமணம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, திருமணம் ஆகுமா? கட்டாயம் திருமணம் நடைபெறத்துக்கான யோகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. குருவோட பார்வைப்படுது. அப்ப குருவோட அருளால உங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடைபெறும். இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து இரண்டாம் திருமணம் நடக்கும். ஏழாம் இடத்துல கேது இருக்குங்க. எப்படிங்க திருமணம் தள்ளி போகுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா நாகர் வழிபாடு பண்றது நல்லதுங்க. ராகு கேதுகளுக்கு உரிய வழிபாடு பண்றதும் முருகன் வழிபாடு பண்றதும் உங்களுக்கு நன்மையை பயக்கும். திருமண பாக்கியத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்கும். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைச்சே தீருங்க. அஞ்சாம் அதிபதி ரெண்டுல இருக்கார். அஞ்சாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு நன்மையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. குழந்தைகளால உங்களுக்கு நல்ல நன்மையும் பெருமையும் உண்டாகும். குடும்பத்துல வந்து குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் அதற்குரிய பரிகார பூஜைகளை பண்றது உங்களுக்கு நன்மை. குலதெய்வத்துக்கு விளக்கு போடுறது, குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக மாத்தி கொடுக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வச்சுட்டு கவனமா படிச்சீங்கன்னா அட்டகாசமான மதிப்பெண்கள் வாங்கலாம். போட்டித் தேர்வுக்காக காத்துட்டு இருக்க மாணவர்கள், எழுதிட்டு இருக்க மாணவர்கள் கடின உழைப்புகளை போடும்போது கட்டாயம் உங்களுக்கு அது சாதகமாக மாத்தும். ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்துல குரு இருக்காருங்க. அப்ப உங்க முயற்சிக்கு தகுந்த பலனை அவர் கட்டாயம் கொடுப்பார். கட்டாயம் அரசாங்க உத்தியோகம், bank exam, central government exams எல்லாமே நீங்க சாதகமாக மாத்திக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழலா உங்களுக்கு இருக்குங்க. ஏழரை சனி கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி காதல் அப்படிங்கிறது உங்களுக்கு எட்டி பார்க்குங்க. சோசியல் மீடியாவை படிக்கக்கூடிய மாணவர்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. எங்களுக்கு ஜாப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருமா என்னங்க கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணுங்கிற அம்சம் இருக்கிற பட்சத்துல இந்த சமயம் உங்களுக்கு அது கட்டாயம் கிடைச்சே தீருங்க. கோச்சார ரீதியா உங்களுக்கு அருமையான ஒரு அமைப்பு. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ங்க, இடமாறுதல் கிடைக்கும். உடன் கூட வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, அதாவது கோவப்படாம அவங்களோட அனுசரிச்சு போறது உங்களுக்கு நன்மை கொடுக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்காக செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியான குரு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்காரு. அப்ப தொழிலுக்காக நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். தொழில நல்ல ஒரு முன்னேற்றம், விரிவாக்கம் சூப்பரா பண்ணுவீங்க. அதன் மூலியமாக பணவரவு கிடைக்கும். குறிப்பா சோசியல் மீடியால, யூடியூப்ல, ஆன்லைன்ல கம்யூனிகேஷன் பிசினஸ், சாஃப்ட்வேர் பிசினஸ்ல இருக்கவங்களுக்கு எல்லாமே ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. திடீர்னு ஒரு ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கு. ஆஹ் நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கும் இந்த வருடம் நல்லா இருக்குங்க. சொத்து, எங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கை இருக்குமா அப்படின்னு கேட்டா தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வேற ஊர்ல போய் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எதிர்பாலினத்திற்கிட்ட பழகும் போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. மீனராசி பெண்கள் எப்பயுமே ஒரு ஜாக்கிரதை உணர்வோட இருப்பாங்க. ஆனா இந்த சமயத்துல இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாழ்க்கை துணையோடு சேர்ந்து ஆன்மீக பயணங்கள் போறது, கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது உங்களுக்கு குடும்பத்துல ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் குருவோட அருளால், உங்கள் ராசிநாதனோட அருளால அத்தனை பிரச்சனைகளும் பனி போல் விலகும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எளிதில் ஜீரணாக கூடிய ஜீரணமாக கூடிய உணவுகளை சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கவனம்ங்க. ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா துவரம்பருப்பு எள்ளு தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. துவரம்பருப்பு எள்ளு தானம் உங்களுக்கு நன்மையை பயக்கும். முருகன் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாங்க, துவரம்பருப்பு தானம், கொள்ளு தானம், எள்ளு தானம் பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். ராகு பகவான் வழிபாடும் கருமாரியம்மன் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை அளிக்குங்க. இது வரைக்கும் நாம நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.